வணக்கம் அன்பு நண்பர்களே, GVS வழங்கும் ஜூலை மாசம் இன்னைக்கு 7ஆம் தேதி ரெண்டாவது வாரத்துல திங்கக்கிழமை என்னென்ன வேலை வாய்ப்பு வந்திருக்குது நம்ம பார்க்கலாம். மெயினா திருப்பூர்ல வேலை வாய்ப்பு தேடுறவங்களுக்கு GVS நம்மளோட ஹெட் ஆபீஸ் இல்லாம திருப்பூர்ல ஒரு பிரான்ச் ஆபீஸ் ஓபன் பண்ணிட்டோம். திருப்பூரோட மைய பகுதியில புதிய கிளை துவங்கப்பட்டிருக்குது. புஷ்பா தேட்டருக்கு ஆப்போசிட்ல, அதாவது PN road புஷ்பால எவரெஸ்ட் ரோட்லுக்கு ஆப்போசிட்ல GVS ஜாப்ஸோட புதிய கிளை துவங்கப்பட்டிருக்குது. நேர்ல பார்க்கணும்னு நினைக்கிறவங்க உங்களோட ஸ்டாஃப் லெவல் வேலை வாய்ப்பு பத்தி டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். அங்க GM இருக்காரு. உங்களுக்கான எதிர்பார்க்கிற சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்பு பத்தி விரிவா பேசி நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் எதிர்பார்க்கிற சம்பளத்துல வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணலாம். வாங்க, இன்னைக்கு இருக்கிற வேலை வாய்ப்புல டீட்டெயிலா பார்க்கலாம். முதல் நிறுவனம் இந்திரா ஹோம். இந்த நிறுவனத்துல சமையல் வேலை கேட்கறாங்க. 4 to 5 பேத்துக்கு சமைக்கிற மாதிரி லோக்கல் ஏரியா பர்சன் சமையல் வேலைக்கு 14,000 இருந்து 18,000 சம்பளத்துல வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து பாருங்க, நிட்டிங் சூப்பர்வைசர் சென்னியப்பா யான்ல ஒரு 6 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், 34,000 வரைக்கும் சம்பளம் தர்ற புஷ்பா தேட்டர் அவனாசி ரோட்ல நிட்டிங் சூப்பர்வைசருக்கான வேலை வாய்ப்பு. சம்பளம் 34,000 வரைக்கும் சென்னியப்பா யான்ல இருக்கு. அடுத்து பாருங்க, கிருத்திகா லா அசோசியேஷன். இந்த நிறுவனத்துல டேட்டா என்ட்ரி ஃபீமேல் இருக்கு. 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா போதும். அட்வொகேட் ஆபீஸ்ல தமிழ் இங்கிலீஷ் டைப் பண்ற மாதிரி 18,000 20,000 சம்பளத்துல ESI Kongu main ரோட்ல வேலை வாய்ப்பு இருக்கு. டேட்டா என்ட்ரி ஃபீமேலுக்கான வேலை வாய்ப்பு. அடுத்து பாருங்க, GV ventures quality controller கேக்குறாங்க, 26,000 சம்பளம் அங்கேரிபாளையத்துல. அடுத்து Sobha sealed world textile designer கேக்குறாங்க, 22,000 இருந்து 26,000 சம்பளத்துல சீனிவாசா தேட்டர் SAF theatre கிட்ட. அடுத்து SR traders fresher கேக்குறாங்க, தங்குற இடத்தோட. சேல்ஸ்மேன் கேக்குறாங்க, இதெல்லாம் தங்குற இடத்தோட இருக்கு. அடுத்து United machine works fresher male கேக்குறாங்க, 16,000 சம்பளம், பங்களா ஸ்டாப் அவினாசி ரோட்ல. யுனைடெட் மிஷின் ஒர்க்ஸ்ல மார்க்கெட்டிங் இருக்கு, 29,000 சம்பளம், 4 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேக்குறாங்க. அடுத்து KVR builders driver heavy கேக்குறாங்க, 22,000 இருந்து 26,000 சம்பளம், 15 வேலம்பாளையம் JCB ஓட்டுற மாதிரி டிரைவர், 4 to 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேக்குறாங்க. செக்யூரிட்டி கேக்குறாங்க, 16,000 இருந்து 20,000 சம்பளம், KVR builders security. Manual work inward outward எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி. இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்கு. ஜிவி ஸ்டோர் இணைஞ்சிருங்க. இன்னைக்கே நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் எதிர்பார்க்கிற சம்பளத்துல வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணலாம். நன்றி.